இன்றைய முக்கிய செய்திகள். ஆளுநர்கள் மூலம் மாநிலங்களின் குரலை ஒடுக்க முயற்சிக்கிறது மோடி அரசு, ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. ராகுல் காந்தி தனது எக்ஸ் தளத்தில், இந்தியாவின் பலம் அதன் பன்முகத்தன்மை. ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் குரல் எழுப்ப உரிமை உள்ளது. ஆனால் மோடி அரசு ஆளுநர்களை பயன்படுத்தி சில குறிப்பிட்ட மாநிலங்களின் குரலை ஒடுக்க முயற்சிக்கிறது. இது கூட்டாட்சி மீதான ஆபத்தான தாக்குதல். இதை கண்டிப்பாக எதிர்க்க வேண்டும் என்று பதிவிட்டுள்ளார். தனுஷ், சிம்பு, சிவகார்த்திகேயனுக்கு வந்த சிக்கல். அமலாக்கத்துறை தீவிர விசாரணை. தமிழ் சினிமாவில் தற்போது ஒரே நேரத்தில் பல ஹீரோக்களை வைத்து படங்கள் தயாரித்து வருபவர் டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன். சமீபத்தில் அவர் வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தியது. ஒரே நேரத்தில் 500 கோடி ரூபாய்க்கும் மேல் முதலீடு செய்து படங்கள் எடுப்பது எப்படி என விசாரணை நடைபெற்றது. இந்நிலையில் டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் தற்போது நடித்து வரும் சிவகார்த்திகேயன், தனுஷ், சிம்பு உள்ளிட்ட நடிகர்களை விசாரணை வளையத்துக்குள் அமலாக்கத்துறை கொண்டு வந்திருக்கிறது. சென்னையிலிருந்து செல்லக்கூடிய 10 விமானங்கள் திடீர் ரத்து, பயணிகள் புகார். சென்னையிலிருந்து டெல்லி, கொச்சி, புனே, ஐதராபாத் செல்லக்கூடிய 10 விமானங்கள் திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளது. விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது தொடர்பாக எந்த அறிவிப்பையும் விமான நிறுவனங்கள் வழங்கவில்லை என பயணிகள் புகார் தெரிவித்துள்ளனர். கொல்கத்தா வானில் பறந்தவை உளவாளி ட்ரோன்களா? மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவின் வானில் ட்ரோன்கள் போன்ற சாதனங்கள் பறந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து சிறப்பு அதிரடிப்படை மற்றும் கொல்கத்தா காவல்துறையின் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கொல்கத்தா நகரம் முழுவதும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டு ராணுவம் மற்றும் காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். உயர்நீதிமன்ற உத்தரவுப்படியே ஆற்றங்கரையோர ஆக்கிரமிப்புகள் அகற்றம், தமிழக அரசு விளக்கம். உயர்நீதிமன்ற உத்தரவுப்படியே ஆற்றங்கரையோர ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படுவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிப்பு வீடுகள் இடிக்கப்படும் அனகாபுத்தூர் மக்களுக்கு மாற்று வீடுகள் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு கூறியுள்ளது. 593 குடும்பங்களுக்கு 390 சதுர அடியில் அனைத்து வசதிகளுடன் கூடிய 17 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வீடுகள் கட்டப்பட்டு இலவசமாக வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது.